Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
2 கொரிந்தியர் 8:9. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. கர்த்தர் நம்மை ஏன் செழிப்பாக்குகிறார் என்று சொன்னால், அவருடைய உடன்படிக்கையின் நிமித்தமாகவே நம்மை செழிப்பாக்குகிறார். தேவன் ஒரு உடன்படிக்கையை பண்ணிட்டார் நம்ம கூட. கல்வாரி சிலுவையில சிந்தப்பட்ட ரத்தம், அங்கே அடிக்கப்பட்ட நொறுக்கப்பட்ட அவருடைய சரீரம், தேவன் மனுஷனோடு பண்ண உடன்படிக்கை சாதாரண ஒரு காரியம் அல்லது. கல்வாரிங்கிறது, சிலுவைங்கிறது ஏதோ மனுஷர்கள் பிடிச்சாங்க, இயேசு அடிச்சுட்டாங்க, அவர் மேல பொறாமை கொண்டு இவர் இப்படி பண்ணிட்டாங்கன்றது கிடையாது. தேவன் மனுஷனோடு கூட ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்துகிறார். அந்த உடன்படிக்கை நிமித்தமாக, அந்த உடன்படிக்கை என்ன என்று காண்பிக்க போறது, இந்த உடன்படிக்கை நிமித்தமாக மனுஷன் ஆசீர்வதிக்கிறார். வேற எந்த நிமித்தமாக கிடையாது. நம்ம சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து கூப்பாடு போட்டதுனால அல்ல, நாம கண்ணீர் விட்டதுனால அல்ல, நாம கெஞ்சினதுனால அல்ல, நாம உபவாசம் இருந்ததுனால அல்ல, நம்முடைய பிரயாசங்கள்னால அல்ல. செழிப்புங்கிறது நாம ஏதோ ஆரம்பிச்சு வச்சு கர்த்தரிடத்துல போய் கூப்பாடு போட்டு ஓன்னு மன்றாடி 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 கேட்டு வாங்குறதுனால செழிப்பு வர்றதில்லை. கர்த்தர் உடன்படிக்கை பண்றார். கர்த்தர் தான் உடன்படிக்கைக்கு காரணகர்த்தரா இருக்கிறார், இனிஷியேட்டர். அவர் தான் ஆரம்பமா இருக்கிறார். அவர் தான் முதல் அன்பு என்று வேதம் சொல்லுது. அவர் தான் இனிஷியேட் பண்றார், அவர் தான் ஆரம்பிச்சு வைக்கிறார். நான் போய் அவர்கிட்ட உடன்படிக்கை பண்றேன்னு நான் சொல்லல. நான் யார் அவர்கிட்ட போய் கேட்கறதுக்கு நான் உடன்படிக்கை பண்றேன்? தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தன் மனுஷனிடத்துல வந்து மனுஷனோட ஒரு உடன்படிக்கையை பண்ணுகிறார், ஏற்படுத்துகிறார். ஏற்படுத்தி விட்டு இந்த உடன்படிக்கையில இதெல்லாம் இருக்குதுப்பா, இந்த உடன்படிக்கையில எல்லாம் இருக்கிறதுனால நான் இதன்படி செய்ய போறேன். இந்த உடன்படிக்கையின் ஷரத்துக்கள், இந்த உடன்படிக்கையில சில காரியங்கள் இருக்குது, சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இதன்படி நான் நடந்து கொள்ள போறேன். இப்படிதான் இருக்கும். இப்படிதான் உனக்கும் எனக்கும் இடையே இருக்கிற உறவு இந்த உடன்படிக்கையின் அடிப்படையில் இருக்க போறதை தவிர உன்னுடைய கூப்பாட்டின் அடிப்படையில இல்ல, நீ கெஞ்சுறதின் அடிப்படையில இல்ல, நீ 1000 பேரை கூப்பிட்டு ஜெபம் பண்றதின் அடிப்படையில இல்ல, உடன்படிக்கையின் அடிப்படையில இருக்கும். ஜெபமே என்னன்னு கேட்டா அந்த உடன்படிக்கையின் அடிப்படையில தான் இருக்க வேண்டும். இருக்கீங்களா? இதனாலதான் பாருங்க, ஜெபம் பண்றதுக்கு முன்னால விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஜெபம் பண்ணா சும்மா அப்படியே கத்துனா பரலோகம் கேட்டு பரலோக வாசல் திறந்துரும், நம்ம சத்தத்தை கேட்டு நினைச்ச கூடாது. இந்த பொல்லாத மனுஷர்கள் போல இல்ல கர்த்தர். கர்த்தர் உடன்படிக்கை ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த உடன்படிக்கை வந்து பரலோகத்தின் வாசலுக்கு ஒரு திறவுகோலை போல இருக்கிறது, ஒரு கீ டு the kingdom போல இருக்குது. நம்ம போய் பரலோகத்தின் வாசல்ல பிச்சை எடுக்கிறவர்கள் போல கத்திக்கிட்டு இருக்கிறது இல்ல. பரலோகத்தின் வாசல் நமக்காக திறக்கப்படுகிறது.
உடன்படிக்கை நிமித்தமாக தான் நாம் ஜெபிக்கிறோம், உடன்படிக்கையின் நிமித்தமாக தான் கேட்கிறோம், உடன்படிக்கை நிமித்தம் பெற்றுக்கொள்கிறோம். பாருங்க, எல்லாம் உடன்படிக்கை நிமித்தம் நடக்குது. எல்லாரும் சொல்லுவோம், உடன்படிக்கையின் நிமித்தம் தேவன் என்னை செழிப்பாக்குகிறார். இந்த உடன்படிக்கையில செழிப்பு இருக்கிறது என்பதை நான் இன்றைக்கு காண்பிக்க விரும்புகிறேன். அதனால தான் இந்த வசனத்தை வாசித்தேன். இந்த வாசித்த உடனே உங்களுக்கு உடனே புரியாம இருந்திருக்கலாம். பட் இன்னைக்கு சொன்ன பிறகு எல்லாம் புரிய போகுது பாருங்க. இங்க சொல்லுறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே. அநேகம் பேர் தேவனுடைய கிருபை இந்த விதத்தில் அறிந்து கொள்ளவில்லை. கிருபை கிருபைன்றாங்க. நானும் பெந்தகோஸ்திலே தான் இருந்து வந்தேன். கிருபை கிருபை கிருபைன்னு பொழுதன்னைக்கும் கிருபை கிருபைன்னு வாங்க. ஆனா கிருபையை இந்த விதத்தில் அறிந்து கொண்டதில்லை. தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக இருக்குது இல்லையா? எல்லாரும் சொல்லுவாங்க, நான் நினைச்சு நினைச்சு பாக்குறேன் நினைக்கிறேங்கன்னு. ஆனா ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவர் என்கிறத அப்படி நினைச்சு பார்க்கறது இல்ல கர்த்தரை. அப்படி நினைச்சு பார்க்காதனாலதான் இன்றைக்கு அநேக நேரத்திலே இவ்வளவு பெரிய மீட்பு இருந்தும் நாம் ஓட்டாண்டிகளை போல சில நேரத்துல வாழ வேண்டியதா இருக்கிறது. ஏனென்றால் அவ்வளவு பெரிய மீட்பு இருந்தும் நாம் அந்த விதத்துல தேவனை நோக்கி பார்ப்பதில்லை, வேதத்தை அந்த விதத்துல வாசிப்பதில்லை. வேதமே சிலருக்கு கோணலா தான் தெரியுது, எல்லாம் தப்பு தப்பா தான் தெரியுது. வசனம் எடுத்தாங்கன்னா எல்லாம் ராங் வசனமா இருக்கும். அங்க எப்படி நடந்ததாமே, அங்க அவன்கிட்ட எல்லாத்தையும் பிடுங்கி ஆண்டவர் அவனை ஒண்ணு இல்லாம ஆக்குனாராமே, அவன்கிட்ட இருந்ததெல்லாம் அழிச்சு போட்டாராமே, அவனை ஓட்டாண்டி ஆக்குனாராமே. என்ன வசனம் பாருங்க, எங்க தேடி எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னு தெரியாது. வேதத்தை அப்படி வாசிக்க கூடாது அருமையானவர்களே. வேதத்தை வாசிக்கும் போது கல்வாரி சிலுவை எடுத்து அதுக்கு நடுவுல போட்டீங்கன்னா கரெக்டா வராது, எழுத்து கொல்லும். நிறைய பேரை வேதம் கொன்று கொண்டிருக்கிறது இன்றைக்கு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நிறைய பேரை பைபிள் தான் கொல்லுது இன்னைக்கு. நிறைய விசுவாசிகள் இன்றைக்கு தரித்திரத்தை அரவணைத்துக் கொண்டார்கள். ஏனென்றால் பைபிள் அரவணைத்துக் கொண்டார்கள். அவர்கள் என்ன சொல்றாங்க? வசனத்துல இருக்குதுங்க, வசனத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டு தரித்திரத்தை அரவணைத்துக் கொண்டார்கள். நான் சொல்லுகிறேன், வசனத்தை சரியா புரிந்து கொள்ளவில்லை என்றால் அது நம்மை அழிவுக்குள்ளாக நடத்தும். வசனத்தை சரியா புரிந்து கொண்டாதான் வாழ்வு நமக்கு உண்டாயிருக்கும். அதனால வசனத்தில் இருக்கு வசனத்தில் இருக்குன்னு சொல்றதுல பிரயோஜனம் இல்லை. வசனத்துல என்ன இருக்குது என்பதை போதிக்கிறதுக்காக தான் சபைக்கு வர்றோம், அதுக்கு தான் எடுத்து போதிக்கிறோம். வசனத்தை சிலுவையின் அடிப்படையிலே, இந்த புதிய உடன்படிக்கையின் அடிப்படையிலே எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா அங்க இப்படி இருக்குது இங்க இப்படி இருக்குன்னு சொல்லி பிரயோஜனம் கிடையாது. சரி, ஆகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை அறிந்திருக்கிறீர்களே. கர்த்தருடைய கிருபை, தரித்திர ஐஸ்வர்யவான்களாக்குகிற கர்த்தருடைய கிருபையை குறித்து எத்தனை பேர் அறிந்திருக்கிறீர்கள்னு தெரியல. நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. அதாவது அவர் தரித்திரராயிட்டாராம், அது நிமித்தமாக நாம் அவரை போல ஐஸ்வர்யவான்களாகிட்டோமா? ஒரு எக்ஸ்சேஞ்ச். அவர் நம்ம தரித்திரத்தை எடுத்துக்கொண்டு அவருடைய ஐஸ்வர்யத்தை நமக்கு கொடுத்து விட்டாரா? இதுதான் கல்வாரி சிலுவையில் நடந்தது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதை நாம் பார்ப்போம். தேவன் மனுஷனோடு ஏற்படுத்துகிற உடன்படிக்கை எப்படிப்பட்டது என்பதை பார்க்கும்படியாக நாம் ஆதியாகமத்துக்கு போவோம். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம்.
ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் முதல். அந்நாளிலே கர்த்தர் ஆபிரகாமோடே உடன்படிக்கை பண்ணி எகிப்தின் நதி துவக்கி ஐப்பிராத்து நதி என்னும் பெரிய நதி மட்டும் உள்ளதும் கேனியரும் கெனிசியரும் கத்மோனியரும் ஏத்தியரும் பெரிசியரும் ரெப்பாயிமியரும் எமோரியரும் கானானியரும் கிர்காசியரும் எபூசியரும் என்பவர்கள் இருக்கிறதுமான இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு கொடுத்தேன் என்றார். பாருங்க, கர்த்தர் ஆபிரகாமோடு கூட உடன்படிக்கை பண்ணுகிறார். ஆபிரகாம் யார்? சரித்திரபூர்வமாய் சொல்லுகிறார்கள் வேத வல்லுநர்கள், அவன் தேவன் அறியாத ஒரு இருண்ட தேசத்திலிருந்து வந்தவன், விக்கிரகங்களை வணங்கி வந்தவன். இப்படிப்பட்ட ஒரு பின்னணியிலிருந்து வந்த இவனை அழைத்து தேவன் இப்படிப்பட்ட ஒரு மனுஷனோடு கூட, ஒண்ணும் தெரியாத ஒரு மனுஷனோடு கூட ஒரு உடன்படிக்கையை பண்ணுகிறார். தேவன் கூப்பிடுறார். இவனுக்கு என்ன உடன்படிக்கைன்னா இவனுக்கு என்ன தெரியும்? கடவுள்னா யாருன்னு இவருக்கு என்ன தெரியும்? இவனுக்கு ஒண்ணும் தெரியாது. இவனுக்கு ஒண்ணும் அறியாத இருளில் வாழ்ந்த ஒரு மனுஷன். அவனை கூப்பிட்டு அவனோடு கூட தேவன் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். அது எப்படி உடன்படிக்கை பண்ணார் என்று நாம் அந்த 16 வசனம் 17 வசனங்கள் எல்லாம் பார்க்கிறோம். எப்படி சில மிருக ஜீவன்களை அடித்து அதை பிளந்து அதை வைத்து ரத்தம் சிந்தி அந்த ஜீவன் கொடுக்கப்படுகிறது அந்த பலிபீடத்தின் மீது. அந்த ஜீவன் கொடுக்கப்படும் போது அங்கே தேவ பிரசன்னம் வெளிவருகிறது. அங்கே தேவன் உடன்படிக்கை பண்ணுகிறார். ரத்தத்தின் அடிப்படையிலே கொடுக்கப்பட்ட ஜீவனின் அடிப்படையிலே அங்கே உடன்படிக்கை பண்ணப்படுகிறது. அது எதுக்கு அடையாளமா இருக்குது? கர்த்தர் சொல்றாரு, இந்த ஜீவனை முன்னிட்டு சொல்லுகிற உனக்கு இந்த உடன்படிக்கையினுடைய வேல்யூ என்ன, இதனுடைய மரியாதை என்ன, இதனுடைய மதிப்பு என்ன என்றால், ஒரு ஜீவனுக்கு ஒப்பா இருக்கிறது இந்த உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கை ஒரு ஜீவனுக்கு ஒப்பா இருக்கிறது. ஜீவனை முன்னிட்டு உனக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி அப்படி கர்த்தர் ஆணையிட்டு கொடுக்கிறார் ஆபிரகாமுக்கு. ஆபிரகாமு கூட சும்மா வாய் வார்த்தையினால உடன்படிக்கை பண்ணி கொள்ளல. அவர் அங்கே ரத்தத்தை சிந்தி ஒரு ஜீவனை கொடுத்து அப்படி உடன்படிக்கை பண்ணுகிறார். ஒரு விலையேற பெற்ற உடன்படிக்கை அது, ஒரு புனிதமான உடன்படிக்கை. ரத்தத்தின் அடிப்படையிலே கொடுக்கப்பட்ட ஜீவனின் அடிப்படையிலே ஜீவனே கொடுக்க தயார் உனக்காக என்கிற அந்த விதத்திலே செய்யப்படுகிற ஒரு உடன்படிக்கை இது. அங்க மூணு காரியங்களை கவனிக்கணும். ஒண்ணு வந்து, ஆபிரகாம் யாரோ ஒருத்தன் அவனிடத்துல தேவன் தான் வழியே வந்து உடன்படிக்கை பண்ணுகிறார். ஆபிரகாம் தேவனோடு பண்ணவில்லை உடன்படிக்கை, தேவன் ஆபிரகாமோடு பண்ணுகிறார். It's God's condescension towards man. தேவன் மனுஷனை நோக்கி இறங்குகிறார். மனுஷன் ஒண்ணுமே தெரியாது. இவர் வந்து உடன்படிக்கை பண்ணலன்னா உடன்படிக்கை என்னன்னு தெரியாது, உடன்படிக்கையின் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இவனுக்கு ஒண்ணும் விளங்காது, அதனுடைய ஆசீர்வாதம் இவன் பெற்றுக்கொள்ள முடியாது. ஒண்ணுமே தெரியல, மனுஷன் கேட்கவே இல்லை, உடன்படிக்கையை கேட்கவும் இல்லை, அதுக்காக வேண்டிக் கொள்ளவும் இல்லை. கர்த்தர் வந்து தம்முடைய விருப்பத்தின்படி தம்முடைய நோக்கத்தின்படி மனுஷனை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சித்தம் கொண்டு அவனோடு கூட ஒரு உடன்படிக்கையை அவர் செய்கிறார். அதுதான் அங்கே முதலாவது காரியம். அந்த உடன்படிக்கை ஒரு ஜீவனை கொடுப்பதன் அடிப்படையிலே செய்யப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் அது வெளியேற பெற்ற உடன்படிக்கை, ஜீவனை வைத்து அங்கே அந்த உடன்படிக்கை செய்யப்படுகிறது. அந்த உடன்படிக்கையின் மூலமாக ஆபிரகாமுக்கு ஒரு தேசத்தையே அவனுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் கொடுக்கிறார். இதுதான் உடன்படிக்கை. எல்லாரும் சொல்லுவாங்க தேசத்தை, சும்மா ஒரு 2 ஏக்கர் நிலத்தை இல்ல, தேசத்தை, ஒரு பெரிய தேசத்தையே கொடுக்கிறார். கர்த்தர் சொல்றாரு, நீ என்ன கேட்கல ஒரு தேசத்துக்கு, நீ ஏன் கேட்ட தேசத்தை நீ என்ன கேட்கல, நான் கொடுக்கிறேன். இன்னைக்கு ஏன் செழிப்பை நாம் விசுவாசிக்க வேண்டும் என்றால், நாம கேட்கல செழிப்பை, நமக்கு என்ன தெரியும் செழிப்புன்னு என்ன, நமக்கு ஒண்ணும் தெரியாது. நாம கேட்காமலே அவர் வந்து உடன்படிக்கை பண்ணி நீ இப்படிதான் இருக்க வேண்டும் நான் விரும்புறேன், அதன்படி உடன்படிக்கை பண்ணி இருக்கிறேன், ஆகவே நீ சுதந்திரத்துக் கொள், இதெல்லாம் உன்னுடையது என்று அவர் சொல்லுகிறார். இன்றைக்கு ஏன் செழிப்பை பற்றி பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கேன்? ஏதோ நமக்கு செழிப்பு தேவை, ஏன் நமக்கு வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால அல்ல. கர்த்தருடைய சித்தமும் நோக்கமும் அதுவா இருக்கிறது. இதுதான் மனுஷனை குறித்து தேவனுடைய நோக்கம். நீங்க நினைக்கிறீங்களா மனுஷன் படாத பாடுபட்டு கஞ்சிக்கு அலைஞ்சு திரிஞ்சு ஒண்ணும் இல்லாம இருந்து உண்ண உணவு இல்லாமல் இருந்து கிடந்து அவன் சாக வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய சித்தம் என்று நினைக்கிறீங்களா? நான் மெய்யாகவே நினைக்கிறேன், என்னை உண்டாக்கின தேவன் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். நான் இப்படிதான் இருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கம் அவருக்குள்ள இருக்கிறது. அந்த நோக்கத்தின் அடிப்படையில அவர் ஒரு உடன்படிக்கையை பண்ணுகிறார். அவர் சொல்றார், உன்னை இப்படிதான் ஆக்குவேன், உனக்கு இப்படி தேசத்தை கொடுக்கிறேன், நீ அதை சுதந்திரித்துக் கொள். அங்க நிறைய அந்த கானானியர் அவங்க எல்லாம் இருக்கிறாங்க, ஆக்கியபை பண்ணிட்டு இருக்கிறாங்க, நீ போய் அதை எடுத்துக்கொள், உன்னுடைய கரத்தை பலப்படுத்துவேன், அதை சுதந்திரித்துக் கொள்ள, உனக்கு எதிராக எழும்புகிற ஆயுதங்கள் எல்லாம் மடங்கடிக்க, ஒன்றுமில்லாமல் ஆக்க, அதை எடுத்துக்கொள்ள, சுதந்திரித்துக் கொள்ள, நீ நன்றாக இருக்கும்படியாக உனக்கு பலத்தை கொடுப்பேன் என்று அவர் சொல்லுகிறார். அவங்க எல்லாம் இருக்காங்க, அந்த பக்கம் போகாத, உனக்கு என்னத்துக்கு அது, உனக்கு பரலோகம் போதும்னு சொல்லல அவரு. அவர் சொல்றாரு, அவங்க எல்லாம் இருக்கிறாங்க, இந்த கானானியர், கேனியர், கெனிசியர், கத்மோனியர், ஏத்தியர், பெரிசியர்லாம் இவங்கெல்லாம் கிடக்கட்டும், நான் உனக்கு அதை தரப்போறேன், இந்த தேசத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் என்று சொல்லுகிறார். தேவன் ஏற்படுத்தின ஒரு உடன்படிக்கை. கலாத்தியர் 3 நான் ஏற்கனவே காண்பித்திருக்கிறேன். நாம் தான் ஆபிரகாமின் சந்ததி. எல்லாரும் சொல்லுங்க, நான் ஆபிரகாமின் சந்ததி. நீங்களும் நானும் ஆபிரகாமுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். எப்படி? விசுவாசத்தின் நிமித்தம் ஆபிரகாமின் பிள்ளைகளா இருக்கிறோம். ஆகவே கர்த்தர் இங்கு பண்ணின உடன்படிக்கையை ஒரு சுருக்கமா சொல்ல போனால் இது வந்து ஒரு செழிப்பின் உடன்படிக்கை. இது என்ன உடன்படிக்கை? தரித்திரத்தின் உடன்படிக்கை இல்ல. சும்மா இருந்தவனை கூப்பிட்டு அவனோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணி ஒரு ஜீவனை கொடுத்து ஒரு ரத்தத்தை சிந்தி இந்த ரத்தத்தை ஆதாரமாக வைத்து இதை சாட்சியா வச்சு சொல்றேன், உனக்கு இந்த தேசத்தையே கொடுப்பேன் என்று ஒரு செழிப்பின் உடன்படிக்கையை மனுஷனோடு தேவன் ஏற்படுத்துகிறார். எல்லாரும் சொல்லுவோம், செழிப்பின் உடன்படிக்கை.
இந்த உடன்படிக்கையில செழிப்பு அங்கே அடங்கி இருந்தது. ஆகவேதான் ஆபிரகாமும் அவனுடைய சந்ததியார், நீங்க வேதத்தை வாசித்து பாருங்க, எப்படி வேணா தலைகீழா வாசித்து பாருங்க, எப்படி வாசித்து பாருங்க, அப்படி வாசித்து பாருங்க, எப்படி வாசித்து பார்த்தீங்கன்னாலும் இந்த தேவனுடைய மக்கள் அனைவரும் என்றைக்கும் பெரிய ஆசீர்வாதத்துல வாழ்ந்த மக்கள். நீங்க யார வேணா ஆபிரகாம் வாசிங்க, ஈசாக்கு வாசிங்க, யாக்கோபு வாசிங்க, யோசேப்பு வாசிங்க, நீங்க எந்த மனுஷனை வாசித்து பாருங்க, எல்லாரும் ஓஹோ ஓஹோன்னு செழிப்பாக வாழ்ந்தவர்கள் தான். இன்னைக்கு பிரசங்கிக்கப்படுகிற பிரசங்கங்களுக்கும் வேதத்துக்கும் சில நேரத்துல சம்பந்தமே இல்லைன்னு நினைக்கிறேன் நான். எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு தேவனால் எல்லா தேவையும் சந்திக்கப்பட்டு வாழ்ந்த மக்கள் தான் என்பதை வேதத்துல பார்க்கிறோம். ஏன் என்று சொன்னால் தேவன் அப்படி வாக்கு பண்ணி கொடுத்துட்டாரு. ஆனால் இஸ்ரவேல் மக்கள் எங்க போனாலும் அவர் ஆசீர்வதித்தார்.